அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இரவோடு இரவாக amithshaவை சந்தித்த எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவினுடைய வெற்றிக்காக தொடர்ந்து தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபட்டு வருகிறார். amithsha அவர்கள் இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்திருந்தார். தமிழகத்தின் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தேர்தல் சுற்றுப்பயணம் நிறைவு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர் அதிமுக கூட்டணிதான் வெற்றி பெறும் என அறிவித்திருந்தார். மேலும் இரண்டு நாட்களாக தங்கியிருந்த இவர் சமத்துவ பொங்கல் போன்றவற்றில் கலந்து கொண்டார். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க அவர் ஆர்வம் காட்டினார். அதே சமயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி சந்திக்க மறுப்பு தெரிவித்து விட்டதாக கூறப்பட்டது. காரணம், அப்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி சேலத்தில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக வேலுமணி அவர்கள் amithshaவை சந்தித்தார். அவரோடு ரத்னவேல் மற்றும் பா குமார் போன்றோர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். அப்பொழுது amithsha அவர்கள் ஐம்பது தொகுதிகளுக்கான ஒரு பட்டியலை அளித்து, இந்த பட்டியலை எங்களுக்கு வழங்க வேண்டும், இந்த தொகுதிகளில் நாங்கள் போட்டியிட விரும்புகிறோம், மேலும் O P S, சசிகலா, T T V Dhinakaran இந்த கூட்டணியில் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நம் கட்சியில் யாரெல்லாம் கூட்டணியில் இருந்தார்களோ அவர்கள் அனைவருமே நம்மோடு இந்த தேர்தலில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். எடப்பாடி பழனிச்சாமி சொல்வது போன்று இரண்டு மூன்று கட்சிகளை வைத்துக்கொண்டு நாம் வெற்றி பெற முடியாது. இதை எடப்பாடி பழனிசாமியிடம் உணர்த்துங்கள் என்று கூறிவிட்டு டெல்லி சென்று விட்டார். அதே சமயத்தில் மோடி அவர்கள் amithshaவிடம் ஒரு சில ஆலோசனைகளை வழங்கியதாக கூறப்பட்டது. அந்த ஆலோசனையினுடைய அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமியை உடனடியாக டெல்லிக்கு அழைத்தார் amithsha. நேற்று இரவு எடப்பாடி பழனிச்சாமி டெல்லிக்கு சென்று ஒன்பது முப்பது மணி அளவில் amithshaவோடு ஆலோசனை நடத்தியதாக கூறப்பட்டது. அந்த ஆலோசனையின் பொழுது எடப்பாடி பழனிசாமியிடம் amithsha வேலுமணியிடம் வழங்கிய அதே லிஸ்டை வழங்கியதாக கூறப்பட்டது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்களில் நம் கூட்டணியில் யாரெல்லாம் இடம்பெற்றிருந்தார்களோ அவர்கள் மீண்டும் இதே கூட்டணியில் இடம்பெற வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். இது எனது உத்தரவு அல்ல, பிரதமர் மோடி அவர்களின் உத்தரவு. இரண்டாவதாக O P S, T T V Dhinakaran, சசிகலா போன்றவர்கள் மீண்டும் இந்த கூட்டணியில் இடம்பெற வேண்டும், கட்சியில் இணைக்க வேண்டும் என நாங்கள் ஏற்கனவே அறிவுறுத்தி இருந்தோம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து அதற்கு மறுப்பு தெரிவித்து வருகிறீர்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் நீங்கள் கட்சியில் இணையுங்கள், இணையாமல் செல்லுங்கள், அது உங்களது விருப்பம், அது உங்கள் உட்கட்சி பிரச்சனை. அதே சமயத்தில் கூட்டணிக்கு அவர்கள் அவசியம். அவர்கள் இல்லாமல் தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் வெற்றி பெற முடியாது. எனவே பத்து நாட்களுக்குள்ளாக நீங்கள் எங்களுக்கு ஒரு முடிவை அறிவிக்க வேண்டும். ஐம்பது தொகுதிகளில் நாங்கள் போட்டியிட திட்டமிட்டு இருக்கிறோம். ஐம்பது தொகுதிகளை வழங்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் amithsha, O P S, T T V தினகரனை கூட்டணியில் இணைக்க மாட்டேன் என்று கருதினால் எங்களுக்கு அறுபது தொகுதிகளை வழங்க வேண்டும். நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த அறுபது தொகுதியிலிருந்து அவர்களுக்கு உள் ஒதுக்கீடாக ஒரு சில தொகுதிகளை கொடுப்போம். அவர்களை கூட்டணிக்கு அழைத்துக் கொள்வோம். இதில் நீங்கள் தலையிடக்கூடாது, இதை நீங்கள் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும் என amithsha அறிவுறுத்தியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் எதையும் கூறவில்லை. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருவிதமான சோதனைகள் காத்திருக்கிறது. ஒன்று, சூரியமூர்த்தி புதிய வழக்கை டெல்லி உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்துள்ளார். வரும் தேர்தலுக்குள்ளாக இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பதை தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் தெளிவுபடுத்த வேண்டும். ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியில் இதுபோன்ற சிக்கல் இருந்தபோது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாம்பழம் சின்னம் முடக்கப்பட்டு விட்டது. அதே போன்று அதிமுகவிலும் இதுபோன்ற சிக்கல் இருக்கிறது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் தொடர்பாகவும் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என்பது தொடர்பாகவும் இதுவரையிலும் எட்டு வழக்குகள் நீதிமன்றத்தில் உள்ளது. இதுவரையிலுமே அந்த வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கப்படவில்லை. நான்கரை ஆண்டுகளை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் வரும் தேர்தலுக்கு முன்பாக இதற்கான தீர்ப்பை வழங்க வேண்டும் என அவர் புதிய மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இதன் மூலம் மிக விரைவில் இந்த தீர்ப்பு வெளியாகலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமி O P S சசிகலா T T V தினகரனை இணைக்க மாட்டேன் என amithshaவிடம் பிடிவாதம் பிடித்தால் கண்டிப்பாக அவருக்கு இரட்டை இலை சின்னம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும். இதை வைத்து amithsha, மோடி போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியை பயமுறுத்துவார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்தை வைத்துக் கொண்டே வெற்றி பெற முடியவில்லை. நாற்பது தொகுதிகளிலும் தோல்வியை சந்தித்தார். ஏற்கனவே இதுவரையிலுமே அவர் சந்தித்த பதிமூன்று தேர்தல்களில் பதினோரு தேர்தல்களில் தோல்வியை அடைந்து விட்டார். இரண்டு தேர்தல்களை புறக்கணித்து விட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இரட்டை இலை இருந்தால்தான் அவரால் வெற்றி பெற முடியும். எனவே amithsha, மோடி சொல்வதை கேட்டே ஆக வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு ஏற்பட்டுள்ளது. நன்றி.